இன்னைக்கு பொதுவான பரவலான சிந்தனை என்ன? தர்ஜுமா அரபி தெரிஞ்சா போதும், புகாரி எடுத்து பார்த்து அவரே ஃபிக்ஹுடைய சட்டங்கள் அவரே சொல்லிக்கலாம். ஆனால் அப்படி கிடையாது. அதில் தலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களே சொல்லியிருக்கிறாங்க, ஃபஹ்முன் யுஅத்தா ரஜுலுன் ஃபி ஷரியா. குர்ஆன்ல அல்லாத ஒரு சிந்தனை எங்கள்கிட்ட இருக்குதுன்னு சொன்னால் ஃபஹ்முன் யுஅத்தா ரஜுலுன் ஃபி ஷரியா, ஷரியத்திலே கொடுக்கப்படக்கூடிய ஒரு விளக்கம். அது எல்லோரும் கொடுக்கப்படுவதில்லை, சில பேருக்கு அல்லாஹ் காசாக கொடுக்கிறோம். மக்கள் கேட்டாங்க, உங்கள்கிட்ட குர்ஆன்ல இல்லாத மற்ற விஷயங்கள்லாம் இருக்கிறதா சொல்கிறாங்களேன்ட்டு. அதில் தலி ரலியல்லாஹு அவங்கள்ட்ட வந்து அப்படிலாம் என்கிட்ட உங்கள்கிட்ட ஒன்றும் கிடையாது, குர்ஆன் இருக்குது, அதோட அல்லாஹ் கொடுக்கிற விளக்கமும் இருக்குது. அப்போ அல்லாஹ் அந்த விளக்கத்தை எல்லோருக்கும் கொடுக்கறது இல்லை. இதுக்கு நிறைய ஆதாரங்களை சொல்லலாம். இப்போ அந்த ஆதாரங்களை சொல்லி விளக்கி வைக்கிற நேரம் இல்லை. நம்ம ஃபிக்ஹினுடைய அடுத்தடுத்த பாயிண்ட்டுக்கு போகணும். சுருக்கமாக சொல்கிறதா இருந்தால் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல வைதா ஜாஅஹும் அம்ரும் மினல் அம்னி அவில் ஹௌஃபி அதாஉ பிஹி வலவ் ரத்துஹு இலா ரசூலி வஇலா உலில் அம்ரி மின்ஹும் லஅலிமஹு அல்லதீன யஸ்தம்பிதூனஹு மின்ஹும். நான் இங்கே ஹதீஸ் ஆயத்தை மட்டும் இஷாரா செய்கிறேன், நீங்கள் அதுக்கு பிறகு தஃசீர் பார்த்துக்கணும். லஅலிமஹு அல்லதீன யஸ்தம்பிதூனஹு மின்ஹும், யார் இஸ்திம்பாத் செய்கிறாங்களோ அவங்க தான் அறிஞ்சு கொள்வாங்க. ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அல்லாஹ்விடத்துல ரசூலிடத்துல கொண்டு போங்க, உலுல் அம்ரிடத்துல கொண்டு போங்க, விளக்கம் உள்ளவங்கள்ட்ட கொண்டு போங்க, விளங்கு வழங்குறவங்க இஸ்திம்பா செஞ்சு கொள்வாங்க. அதே மாதிரி நம்ம எப்பவுமே கேள்விப்படுற ஹதீஸ், மையரிதில்லாஹு பிஹி கைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன் வல்லாஹு யுஅதி வானல் காசிம். யாருக்கு அல்லாஹ் கைரை நாடுகிறானோ அவர்களுக்கு அல்லாஹ் ஃபிக்ஹு ஃபித்தீனை கொடுக்கிறான், மார்க்கத்திலான விளக்கத்தை அவர்களுக்கு கொடுக்கிறான். இப்போ மார்க்கத்தினுடைய விளக்கம் அவர்களுக்கு கிடைக்கிறதுன்னு சொன்னால் அது அல்லாஹுடைய கைரை நாடி இருக்கணும், எல்லாத்துக்கும் கிடைக்காது. அப்போ இந்த ஹதீஸை அறிவிக்கிறது எல்லாருக்கும் ஃபிக்ஹு ஃபித்தீன் இருக்க முடியாது. இல்லைன்னு சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரத்யேகமாக ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு துவா செய்ய வேண்டிய தேவையில்லை. துவா செஞ்சிருக்கிறாங்க, அல்லாஹும்ம அல்லிம்ஹு தஅவீல் ஃபக்கிஹு ஃபித்தீன். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு பிரத்யேகமாக துவா செஞ்சிருக்கிறாங்க. அதனால எல்லாரும் விளங்கிக் கொள்ளலாம். இன்னும் சொல்ல போனா எல்லாரும் முயற்சி செஞ்சா கூட விளங்க முடியாது. முயற்சி செஞ்சவங்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான். ஆனால் மலக்கத்து ஒன்று இருக்குது, ஒவ்வொரு ஆட்டும் இருக்கிற மலக்கத்து, அது எல்லாத்துக்கும் சமமாக அல்லாஹ் கொடுக்கல. உமையூத்தல் ஹிக்மத்தை ஃபக்கத் ஊத்திய கைரன் கசீரான் அல்லாஹ் சொல்லுவான் குர்ஆன்ல. நம்ம ஹிக்மத் கொடுக்கப்பட்டவங்க, கைர கசீர் கொடுக்கப்பட்டவங்க, அது எல்லாருக்கும் ஒரே மாதிரியான மலக்க தகுதி இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அளவுக்கு சொல்லியிருக்கிறாங்க. மினாவுல மஸ்ஜிதுல் கைஃபுக்கு பக்கத்துல இருந்து நன்வரல்லாஹு அப்தன் சமிஅ மகாலதி ஃபவஆஹா வ அத்தாஹா, இப்படிப்பட்ட ஒரு மனிதருக்கு அல்லாஹ் செல்வ செழிப்பா, அதாவது செழிப்பான வாழ்க்கையை கொடுக்கட்டும். என் நான் சொல்கிற பேச்சை கேட்டால், அதை பாதுகாத்து வைத்துக் கொண்டார், அதை முழுமையாக அதை மற்றவர்களிடத்திலே கொண்டு போய் நிறைவேற்றினார் என்று சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ருப்ப ஹாமிலி ஃபிக்ஹின் லா ஃபிக்ஹ லஹு, ருப்ப ஹாமிலி ஃபிக்ஹின் லா ஃபிக்ஹ லஹு, ஒருப்ப ஹாமிலி ஃபிக்ஹின் இலா மன்ஹு அஃப்கஹு மின்ஹு.
உங்களுக்கு ஏதாவது விளங்கலைன்னா சொல்லுங்க, போர்டில் எழுதுவோம். நான் எல்லா விஷயத்தையும் போர்டில் எழுதுனா அது டைம் இன்னும் கொஞ்சம் நீண்டும். இல்லை எங்களுக்கு இது தரிசு மாதிரி தான், யாராவது கேட்கலாம், இப்படி இதுக்கு விளங்கலை, சில சமயங்களில் இபாரத்து புரியாமல் இருக்கலாம், கேட்கலாம். ருப்ப ஹாமிலி ஃபிக்ஹின் இலா மன்ஹு அஃப்கஹு மின்ஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எத்தனையோ பேர் ஃபிக்ஹை சுமந்து இருக்கிறார்கள், அவர்களுக்கு லா ஃபிக்ஹ லஹு. ரிவாயத்து சுனனு தாரிமியில வருது இந்த ரிவாயத்து. அவருக்கு ஃபிக்ஹே கிடையாது, ஆனா ஃபிக்ஹை சுமந்திருக்கிறார். ஹஜ்ஜத்துல் விதாவில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட ஹதீஸை கேட்குறாங்க, எல்லா சஹாபாக்களும் ஹதீஸை கேட்குறாங்க. எல்லா சஹாபாக்களும் ஹாமிலுல் ஃபிக்ஹா இருக்கலாம், ஆனா எல்லா சஹாபாக்களும் ஃபிக்ஹ் உள்ளவங்க கிடையாது. லா ஃபிக்ஹ லஹு, அவங்க அவங்களுக்கு விளக்கம் இல்லை. அல்லது இலா மன்ஹு அஃப்கஹு மின்ஹு, அதை சுமந்து கொண்டு போய் தன்னை விட அதிக விளக்கம் உள்ளவரிடத்தில் கொண்டு போய் சேர்க்கிறார். அப்போ ஹாமிலுல் ஃபிக்ஹுங்கிறது முஹத்திஸுடைய வேலை, ஃபிக்ஹுக்கு விளக்கம் சொல்றது, ஹதீஸுக்கு விளக்கம் சொல்றது ஃபக்கீஹுடைய வேலை. ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ராவிகளுக்கு அந்த ஹதீஸுக்கான விளக்கம் தெரிஞ்சிருக்கணுங்கிற கட்டாயம் இல்லை. ஹதீஸுக்கான விளக்கம் தெரியாமலும் இருக்கலாம். ஹதீஸுக்கான விளக்கம் இல்லை, தர்ஜுமா தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா ஹஸ்ஸான் பின் சாபித் தான் பெரிய ஃபக்கீஹா இருக்கணும் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்கள போல ஒரு கவிஞர் கிடையாது. ஆனா அவங்கள அவங்களுடைய தஃசீர் எங்கேயும் நக்கல் செய்யப்படுறதில்லை. அவங்க தஃசீர்கள்ல இப்னு அப்பாஸுடைய தஃசீர் வருது. சஹாபாக்களுடைய குறிப்பிட்ட சஹாபாக்கள் தான் இஜ்திஹாத் செஞ்சிருக்கிறாங்க, எல்லாரும் இஜ்திஹாத் செய்யல. ஹஸ்ஸான் பின் சாபித் லுகாவில் எவ்வளோ தேர்ந்தவங்க, பெரிய கவிஞராச்சு. ஆனா ஹஸ்ஸான் பின் சாபித்துடைய கருத்து இது எங்கேயா தஃசீர்ல பார்த்துருக்கீங்களா? பரவலாக நம்ம பார்த்த வரைக்கும் தெரியல. இது மாதிரி பெரும் பெரும் சஹாபாக்கள் நல்ல புலமை வாய்ந்தவர்கள், ஆனா தஃசீர்ல மார்க்கத்துல அவங்க விளக்கம் சொல்ல மாட்டாங்க. மார்க்கத்தில் விளக்கம் சொல்றவங்களுக்கு அந்த விளக்கம் உடையவர்கள் இருக்கிறாங்க. அதனால முதல்ல இந்த கட்டமைப்பு ஒரு பெரிய தவறு, ஒரு பெரிய அநியாயம். எல்லாரும் மார்க்கத்தை விளங்கலாம், அவங்கவுங்க விளக்கம் சொல்லலாம், தர்ஜுமாவை பார்த்து விளங்கி கொள்ளலாம். இது வந்து புரோகிதம் நடக்குது இஸ்லாத்துல, அவங்கவுங்க அஜத்துமார்கள் தான் சொல்லணும்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க, அப்படிலாம் கிடையாது அப்படிங்கிறது ஒரு பெரிய தவறு. எல்லாரும் விளங்க முடியாதுங்கிறது ஹதீஸின் மூலமாக நமக்கு சாபித்தாக இருக்கு. ஒரு பெண்மணி வந்தாங்க, யஹ்யா இப்னு முஈன் போன்ற பெரிய பெரிய முஹத்திஸின்கள் ஹதீஸை பஹஸ் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இதில் வந்து ராம் ஹர்முசி அவங்க இந்த விஷயத்தை அல் முஹத்திஸுல் ஃபாசில் அப்படிங்கிற கிதாபில் பதிவு செய்வாங்க. ஒரு நிகழ்ச்சி அல் முஹத்திஸுல் ஃபாசில், அந்த கிதாபுல ஒரு விஷயத்தை சொல்றாங்க. ஒரு பெண்மணி, அந்த பெண்மணி வந்தாங்க, எல்லா பெரிய பெரிய யஹ்யா இப்னு முஈன் பெரிய முஹத்திஸ், ஐம்பத்தில் மின் ஐம்பத்தில் ஜரஹி வ தஅதீல் எல்லாரும் இருக்கிறாங்க. இந்த எல்லாரும் ஹதீஸை பற்றி அவர் இந்த ரிவாயத்தை இந்த ராவி ரிவாயத் செய்கிறாங்க, இந்த ஹதீஸை இந்த ரிவாயத் செய்கிறாங்க, இதுக்கு ரெண்டு துருக்கு இருக்குது, இதுக்கு மூணு துருக்கு இருக்குது, இதுக்கு பல துருக்குகள் இருக்குது, இது சம்பந்தமாக பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த பெண்மணி பார்த்தாங்க, நமக்கு ஒரு மசாலா தேவைப்படுது, இவங்க ஹதீஸை பற்றி நிறைய பேசுகிறாங்க. அந்த பெண்மணி வந்து மையத்தை குளிப்பாட்டக்கூடிய பெண்மணியாக இருந்தாங்க. கேட்டாங்க, ஹைதுடைய நிலையில பெண்ணு குளிப்பாட்டலாமா ஜனாசாவை அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு மேலே நல்ல நம்பிக்கை வந்துச்சு, நிறைய ஹதீஸ் சொல்கிறாங்க. எல்லா முஹத்தீஸுங்களும் அப்படியே நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டு மேலே கீழே பார்க்குறாங்க.
யாருக்கும் அதுக்கான பதில் சொல்ல தெரியலை. ஏன்னா ஹதீஸில் எந்த ஹதீஸ்லையும் ஹைதுடைய நிலையில ஜனாசா குளிப்பாட்டலாமா நீங்கள் ஹதீஸ் முழுக்க தேடி பார்த்தாலும் கிடைக்காது. அவங்கள்ட்ட ஆயிரக்கணக்கான ஹதீஸ் இருக்குது. ஆனால் அவங்க யோசிக்கிறாங்க, அவங்களுடைய ரகண்ட எந்த ஹதீஸும் தட்டுப்படலை. அது மாதிரி எல்லாம் பேசாமல் இருக்கிறாங்க, பதில் சொல்லலை. அப்போ ஃபக்கீஹ் அபு சவுர் அங்கேருந்து வந்து கொண்டிருக்கிறாங்க. அபு சவுர் ரஹிமஹுல்லா பெரிய ஃபக்கீஹ். அவங்க அவங்க வர்ற வரும்போது அவங்கள இஷாரா செஞ்சாங்க, அந்த வர்றாரு பாருங்க அவர்கிட்ட கேளுங்க, அந்த வர்றாரு பாருங்க அவர்கிட்ட கேளுங்க. அதுக்குள்ள மஜ்லிஸுக்கு வந்துட்டாங்க. கேட்டாங்க அந்த பெண்மணி, ஹைதுடைய நிலையில ஜனாசா குளிப்பாட்டலாமான்னு சொன்னாங்க. ஓ, தாராளமாக குளிப்பாட்டலாம்னாங்க. அதுக்கு ஆதாரமும் சொன்னாங்க ஹதீஸ்ல இருந்து. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன ஹைதத்தைக்கு லைசத் பியதிக்கு. அதில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக, இன்ன ஹைதத்தைக்கு லைசத் பியதிக்கு, உங்களோட ஹைது உங்களை கையில இல்லை. அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ் சொன்னாங்க, அதில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களே சொல்றாங்க, அஃப்ருக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தலையை கழுவி விடுவேன் நான் ஹைதுடைய நிலையில இருக்கும்போது. உயிரோடு இருக்கிறவங்களுடைய தலையை கழுவலான்னு சொன்னா மூத்தானவங்களுடைய கழுவுறதுக்கு என்ன? இது இஸ்திம்பாத்தே லத்தீஃப். ஹைது கையில இல்லை, அப்போ இது நஜாசத்தி ஹுக்குமியா, வெளிப்படையான நஜீஸ் கிடையாது. ஜனாபத்துங்கிறது நஜாசத்தி ஹுக்குமியா. இன்னல் முஃமின லா யன்ஜுஸ், ஜனாபத்துடைய நிலையில இருந்தா கூட மூமின் நஜீஸாக மாட்டான். அவன் கையில முசாபா செய்யறது, சொல்றது, வேர்வை, இதெல்லாம் நஜீஸ் கிடையாது. இப்போ இதெல்லாம் ஹதீஸ்ல இருந்து இஸ்திம்பா செஞ்சு வழங்க வேண்டிய விஷயம். அபூ சௌர் பட்டுன்னு பதில் சொல்லிட்டாங்க, அதுக்கு ஹதீஸையும் சொல்லிட்டாங்க. உடனே இந்த முஹத்திஸீன்கள்லாம் இந்த ஹதீஸுக்கு இத்தனை துருக்கு இருக்குது, ராவிகளை பத்தி பயன் செய்ய ஆரம்பிச்சாங்க. உடனே அந்த பெண்மணி கேட்டாங்க, ஃபைன குன்தும் இலல் ஆன், இவ்வளோ நேரமா நீங்களாம் எங்கே போனீங்கன்னு கேட்டாங்க. இந்த மனுஷன் வந்து பட்டுன்னு பதில் சொல்லிட்டாரு, நீங்களாம் எங்கே போனீங்க? அவங்களுக்கு அதுதான் தெரியும். முஹத்திஸீன்களுக்கு ஹதீஸினுடைய தராதரத்தை பற்றி பேசுவாங்க, ஜரஹ் தாதீலை பற்றி பேசுவாங்க, அதனுடைய ராவிகள் அறிவிப்பாளர் வரிசையை பற்றி பேசுவாங்க, இது முர்சலா, முத்தசிலா, முன்கத்தியா, மௌகூஃபா, மக்துவா அதை பற்றி பேசுவாங்க, இது சஹீஹா, லஈஃபா, ஹசனா, மௌதுவா அதை பற்றி பேசுவாங்க. ஆனால் ஹதீஸுடைய மானாவை பற்றி பேசுறது ஃபக்கீஹ் தான். அதனால இது வந்து அடிப்படையான விஷயம். இன்னைக்கு தேவைப்படுற ரொம்ப விஷயம். எல்லாரும் யாரும் புரியறதில்லை. ஏன் அவங்க எல்லாரும் வழங்கத்தானே செய்யலாம், புரிஞ்சு கொள்ளத்தானே செய்யலாம். கண்டிப்பாக இது மார்க்க ரீதியாக நமக்கு சொல்லப்பட்ட விஷயம். ஃபிக்ஹை அதற்குரிய திறனாய்வு படைத்தவர்கள் மட்டும்தான் ஆய்வு செய்ய முடியும், வேற யாரும் அதை சொல்ல முடியாது. ஆனால் இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலையை மாத்துறதுக்கு நிறைய முயற்சி செய்கிறாங்க. அப்போ இன்னைக்கு என்ன சொல்றாங்க, ஹதீஸ்ல இருந்து நபி வழி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வச்சிருக்கிறாங்க. நபி வழியில் நம் தொழுகை, நபி வழியில் திழல் தொழுகை. இப்போ நபி வழியில் திழல் தொழுகை அப்படின்னு எத்தனையோ சொல்லட்டும். இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் ஒரு ஹதீஸுக்கு விளக்கம் சொல்றாங்க, இமாம் ஷாஃபி ஒரு ஹதீஸுக்கு விளக்கம் சொல்றாங்க, இமாம் அஹ்மது பின் ஹம்பல், இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா இவங்கெல்லாம் ஹதீஸுக்கு விளக்கம் சொல்றாங்க. இதுக்கு நம்ம என்ன சொல்றோம்? ஃபிக்ஹு அபி ஹனீஃபா அல்லது மதுஹப் அபி ஹனீஃபா, ஃபிக்ஹு அபி ஹனீஃபா, மதுஹப் அபி ஹனீஃபா, ஃபிக்ஹு ஷாஃபி, மதுஹபு ஷாஃபி. இதில் வந்து இந்த நோட்ஸ் அதில் இருக்கும், உங்களுக்கு நீங்கள் பார்த்துக்கலாம். அதனால் அதில் இருக்கும். நம்ம இப்போ தூங்கிக்கலான்னு முடிவு பண்ணிடாதீங்க.
அது அரபியில் மட்டும்தான் இருக்கும், தர்ஜுமான செயலில் இருக்கும், அரபியில் மட்டும் கொடுத்துருக்குறோம். நீங்கள் அதை பார்த்து வழங்கிக்கலாம். இதில் தாரி பார்த்துக்கிறதா சரி வந்துடும் இன்ஷால்லா.
கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகிட்டு.
இன்னும் ஃபிக்ஹு அபி ஹனீஃபா, ஃபிக்ஹு ஷாஃபின்னு சொல்கிறோம். இதுக்கு அர்த்தம் என்ன? இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா ஹதீஸிலிருந்து என்ன விளங்குனாங்களோ அது அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. ஷாஃபி மதுஹப், ஃபிக்ஹு ஷாஃபி அப்படின்ற என்ன? ஃபஹ்மு ஷாஃபி. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன விளங்குனாங்களோ ஹதீஸ்லேருந்து விளங்குன விளக்கம். இது நியாயமானது, யதார்த்தமானது. ஆனால் அவங்க விளங்குன விளக்கத்துக்கு என்ன பேர் வைக்கிறாங்க? ஃபிக்ஹு சுன்னா, நபி வழி. நீங்கள் சொல்கிற விளக்கத்துக்கு உங்கள் பேரை தான் வைக்கணும். யார் வந்து விளக்கம் சொல்கிறாங்களோ இது இன்னாருடைய விளக்கம். நம்ம அப்படித்தான் இதை நீ ஏதாவது இது சரீரத்தில் செய்கிற பெரிய ஹியானத், மோசடி. ஹதீஸுக்கு அவங்க ஒரு விளக்கம் சொல்லிட்டு அந்த விளக்கத்தை தன்னோட சேர்க்காம நபியோட சேர்க்கிறது. ஃபிக்ஹு அபி ஹனீஃபான்னு சொல்கிறோம், ஃபிக்ஹு ஷாஃபிங்கிறோம், ஃபிக்ஹு ஹம்பலிங்கிறோம், ஃபிக்ஹு மாலிகிங்கிறோம். அது அது மாதிரி நீங்களும் அது மாதிரி சொல்கிறத விட்டு போட்டு ஃபிக்ஹு சுன்னா இது நபி வழி அப்படின்னு சொன்னால் இது எவ்வளோ பெரிய புரட்டு, மோசடி. அதனால் இதுவெல்லாம் வந்து ஒரு மக்களை வந்து திசை திருப்புறதுக்கு நபி வழின்னு சொல்கிறது.